வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து அதாவது உலக மீடியாவிலேயே ஒரே பரபரப்பு. எப்பயுமே அமைதி காக்கிற இந்தியா அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுத்திருக்காங்க. நாம் இது வரைக்கும் அமெரிக்கா அதாவது அதிபர் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே நம்ம பண்ணது கிடையாது. நம்ம டிப்ளமோட்டாக திரைமறைவில் நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இந்த முறை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு ஆறு பாயிண்ட்டு ஆறு பாயிண்ட்டும் வந்து வந்து உண்மையை உறக்க சொல்கிறது மாதிரி ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இந்தியாவுடைய அறிக்கையை பற்றி அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பு கிட்ட வந்து ஒரு பத்திரிகை நிருபர் வந்து கேட்குறாங்க, இந்தியா வந்து இது மாதிரி ஆறு குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுருக்காங்க, இதுக்கு உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறப்ப, நான் இன்னும் அதை பற்றி படிக்கலை, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன், அதை பார்த்துட்டு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து கண்டிப்பாக வந்து ரிட்டாலியேட் பண்ணுவாப்புல. காரணம் என்னன்னா, ட்ரம்போட ஈகோவை இப்போ இந்தியா வந்து சீண்டியிருக்கு. அதுக்கான ரிப்ளை வந்து இருக்கும். இந்தியா வந்து எதுக்குமே தயாராகிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஒரு சிறப்பான ஒரு பதிவு வந்து நே நேற்று வந்து இந்திய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, என்ன அப்படின்னா, அமெ இந்தியா வந்து ரஷ்யாவோட ஆயிலை வாங்குறதுனால அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியன் யூனியன்னால இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் டார்கெட் செய்யப்பட்டிருக்கு. ஏன் வந்து நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஆயிலை வாங்கினோம் அப்படின்னா, எப்போ வந்து அமெரிக்கா ஈரான் வெனிசுலன் ஆயில் எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்களோ அதுக்கப்புறம் இந்த ஆயில் பர்ச்சேசிங் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் ப்ளஸ் இந்தியா எல்லாருமே ரஷ்யா பக்கம் நோக்கி போனாங்க. அப்பையிலேருந்து ரஷ்யா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இந்த ஆயிலை இறக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ நாங்கள் வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் லாவுக்கு வந்து உட்பட்டு தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு இடையில வந்து அவங்க யூரோப்பியன் யூனியன் மற்றும் யூஎஸ்லாம் வந்து ரஷ்யா கிட்டே இருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ரஷ்யா கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா மட்டும் ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து டேரிப்பை போடுறாங்க, குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியனும் யூஎஸும் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிற பொருட்களுக்கு வந்து அவங்க பே பண்ணலாம், அது வந்து வாருக்கு ஃபண்ட் பண்ணாது, அது வந்து ஃப்ளட் மணி இல்லை. ஆனால் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வந்து ஆயிலை வாங்கிட்டு அதுக்கு பே பண்ணால் அது வந்து ஃபண்டிங் த வார் அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஃப்ளட் மணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இதை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு டீட்டெயிலாக நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இந்த போருக்கு உண்மையில் போருக்கு பிறகு ரஷ்யாவின் பாரம்பரிய எண்ணெய் வளங்கள் ஐரோப்பாவுக்கு திருப்பப்பட்டதால் இந்தியா அந்த நேரத்தில், அதாவது ஐரோப்பா வந்து வாங்க ஆரம்பித்த பிறகு தான் இந்தியாவும் வந்து யு யுக்ரைன்லேருந்து மன்னிக்கணும் ரஷ்யாவிலேருந்து ஆயிலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய மக்களுக்கு மலிவு விலையில் நிச்சயமான எரிசக்தி கிடைக்க செய்வதை, அனைவருக்கும் எரிசக்தி கிடைக்க செய்வதே முதல் நோக்கம். இது அரசியல் காரணம் அல்ல, உலக சந்தை சந்தை நிலைமைகளால் ஏற்பட்ட கட்டாயம். இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வந்து ஆயில் வாங்கினது. என்ன ரீசன் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஈரானில் வாங்கக்கூடாது, வெனிசுலாவில் வாங்கக்கூடாது, இது மாதிரி ஏகப்பட்ட தடைகளை போட்டதுனால தான் இந்தியா வந்து டைவர்ட் ஆனிச்சு ரஷ்யா கிட்ட. அதே நேரத்தில் இந்தியாவை விமர்சிக்கும் நாடுகள் தாமும் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ரஷ்ய வர்த்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, போன வருஷம், அது ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐரோப்பிய யூனியன் ஐரோப்பிய யூனியன் ரஷ்யாவிடம் சுமார் அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு பில்லியன் யூரோ மதிப்பிலான பொருட்களை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. போன வருஷம் அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு பில்லியன் யூரோ, கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலே வந்து, அதாவது எண்பது பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலே ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வர்த்தகம் பண்ணியிருக்காங்க. அதிர்ச்சியாக இருக்குல்ல, அதான் உண்மை. சேவைத்துறை சர்வீஸ் செக்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினேழு பில் பதினேழு புள்ளி ரெண்டு பில்லியன் யூரோ வர்த்தகம் பண்ணியிருக்காங்க சர்வீஸ் செக்டாரில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஷ்யாவிலேருந்து கேஸ் வாங்கினது மட்டும், அதாவது நேச்சுரல் கேஸ், பைப்லைன் கேஸ்ன்னு சொல்கிறாங்களா, அது மட்டும் பதினாறு புள்ளி ஐந்து பில்லியன் டன் வாங்கியிருக்காங்க ஐரோப்பிய யூனியன் நாடுகள். இதெல்லாம் ஐரோப்பிய யூனியன் அவங்கள்ட்ட இருந்து, ரஷ்யா கிட்டேருந்து இப்போ வரைக்கும் வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இது மட்டும் கிடையாது, ஆயில் கேஸ் இது மட்டும் கிடையாது, உரங்கள், சுரங்க சுரங்க பொருட்கள், ரசாயன பொருட்கள், இரும்பு, எஃகு இயந்திரங்கள், போக்குவரத்து உபகரணங்கள், இது எல்லாமே ரஷ்யா கிட்டேருந்து ஐரோப்பிய யூனியன் இன்னமும் வாங்கிட்டு இருக்காங்க. சரி, ரைட்டு. ஐரோப்பிய யூனியன் பக்கத்து நாடு, வேற வழி இல்லை வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது அமெரிக்கா. அமெரிக்கா வந்து இப்பையும் ரஷ்யா கிட்டே இருந்து என்னென்ன வாங்குறாங்கன்னு பாருங்க. யுரேனியம், ஹெக்ஸாஃப்ளோரைடு, மின்சார வாகனங்களுக்கு தேவைப்படுத்தக்கூடிய பல்லடியம் மற்றும் உரங்கள், ஃபெர்டிலைசர், மேலும் சில ரசாயன பொருட்கள், இவ்வளவு வந்து அமெரிக்கா ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி இந்தியா போடல. காரணம் ஏன்னா இன்னும் இன்னும் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்ட்டு எத்தனை மில்லியனுக்கு இந்த டேட்டா வந்து இந்தியாட்ட இருக்குது. அமெரிக்கா ஒவ்வொரு ஆண்டும் ரஷ்யா கிட்டேருந்து எவ்வளவு வந்து இறக்குமதி பண்ணாங்க அப்படின்ட்டு அதை வந்து இந்தியா ரஷ்யாட்டேருந்து கேட்டு வாங்கியிருக்காங்க. அதை வந்து இதில் வெளியிடலை. ஸோ ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் சரி, அமெரிக்காவும் சரி, இன்னமும் ரஷ்யாக்கிட்டேருந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா மட்டும் ரஷ்யாக்கிட்டேருந்து வர்த்தகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அமெரிக்கா பேசுகிறதும் ஐரோப்பிய யூனியன் பேசுகிறதும் டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து இந்தியாவை குறிவைக்கும் நடவடிக்கையின் மீது இந்தியாவின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத முக்கியமாக இதில் விளக்கியிருக்காங்க. இந்த குறிவைப்பு அநியாயமானது, நியாயமற்றது, காரணமற்றது. பிற பெரிய பொருளாதார நாடுகள் போல இந்தியாவும் தனது தேசிய நலன் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். இந்தியா வந்து ஒரு இண்டிபெண்ட், ஒரு அட்டானஸ் கண்ட்ரி, இதுக்கு வந்து எங்களுக்கு எல்லா விதமான உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி அடிச்சிருக்காங்க.
இந்த திடீர் அட்டாக் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். ஸோ நாம் வந்து இதை வந்து இன்னும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை மேலும் வந்து கடுமைப்படுத்தலாம், இல்லை அமெரிக்காவை வந்து அமைதியாக நம்ம செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்தியா வந்து ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நாம் கொஞ்சம் அமைதி காப்போங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நாம் போக போக தான் நாம் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, போன டைமில் இருந்த ட்ரம்போட அட்வைசர்ஸ்லாம் வந்து ட்ரம்பை ஓரளவுக்கு நல்ல பாதைகளுக்கு தான் அனுப்பிச்சிட்டு போனாங்க. இந்த டைமில் இருக்க ட்ரம்பினுடைய அட்வைசர்ஸ் வந்து இந்தியாவுக்கு எதிரான மனநிலையை தான் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, ட்ரம்பை சுற்றி இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நாலஞ்சு பேருடைய கருத்துக்கள் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.